வெளியேற்றிடு, வெளியேற்றிடு. மத்திய அரசே, மாநில அரசே, தேவேந்திரர்களின் தேவேந்திரர்களுக்கான உரிமையை மீட்டெடுப்பதற்கு மீட்டெடுப்பதற்கு பட்டியலிலிருந்து வெளியேற்றிடு, வெளியேற்றிடு, வெளியேற்றிடு. பட்டியலிலிருந்து வெளியேற்றிடு. தேவேந்திரர்களுக்கு அடிமை தேவையில்லை, அடிமை தேவையில்லை, அடிமை தேவையில்லை, அடிமை.
அவர்களை தொடர்ந்து தேவேந்திரர் பண்பாட்டு கழகத்தின் சார்பாக தியாகியாருக்கு வீரவணக்கம் செலுத்த வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியினை பெரிதும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய, ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தேவேந்திரர் பண்பாட்டு கழகம் பரமக்குடி சார்பாக நிர்வாகிகள், தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் சார்பாக வீரவணக்கம் செலுத்த வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை தேவேந்திரர் பண்பாட்டு கழகத்தின் சார்பாக வருக வருகை அன்போடு வரவேற்கின்றோம்.
வீர வணக்கம். சாதி ஒழிப்பு போராட்டத்தில் உயிரை நீத்திட்ட தியாகி இம்மானுவேல் சேகரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இம்மானுவேல் சேகரனுக்கு வீர வணக்கம். மத்திய அரசே, மாநில அரசே, மத்திய அரசே, மாநில அரசே, தேவேந்திர சமூகத்தை பட்டியலினத்திலிருந்து வெளியேற்றிடு, வெளியேற்றிடு, வெளியேற்றிடு. மத்திய அரசே, மாநில
பல்வேறு.
வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக தியாகியாருக்கு வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம், சாதி ஒழிப்பு போரினிலே,
வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு போரினிலே
காவு கண்ட தியாகியாருக்கு தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக வீர வணக்கம் செய்கின்றோம்.
காவு கண்ட தியாகியாருக்கு
வீர வணக்கம், வீர
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். சாதி ஒழிப்பு போராளி, சாதி ஒழிப்பு போராளி இம்மானுவேல் சேகரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இம்மானுவேல் சேகரனுக்கு வீர வணக்கம்.
ரசிக்கிறீங்களா? உங்க வீட்டுக்கு தாங்கும், என் வீட்டுக்கு சரியா யோசனை.
மாநில அரசே, மாநில அரசே,
இல்ல இல்ல.
தேவேந்திரர் பண்பாட்டு கழகத்தை தொடர்ந்து சென்னை கல்பாக்கம் அணுசக்தித்துறை மத்திய அரசு ஊழியர்களின் தேவேந்திர குல வேளாளர் மத்திய அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பாக வீர திருமகனாருக்கு நினைவேந்தல் செய்யவிருக்கிறார்கள்.
சேர் இதுக்காக உங்களோட ஹைட் வெயிட்டா
மத்திய அரசே, மாநில அரசே,
மத்திய அரசே, மாநில அரசே,
மதுரை விமான நிலையத்திற்கு
மதுரை விமான நிலையத்திற்கு
இமானுவேல்சேகரன் பெயரை சூட்டிடுக. மத்திய அரசே, மாநில அரசே,
மத்திய அரசே, மாநில அரசே,
மதுரை விமான நிலையத்திற்கு
மதுரை விமான நிலையத்திற்கு
இமானுவேல்சேகரன் பெயரை சூட்டிடுக.
மத்திய மத்திய அரசே, மத்திய அரசே,
அரசே, மத்திய அரசே, மாநில அரசே, மாநில அரசே,
மாநில அரசே, மாநில அரசே,
வெளியேற்றிடு, வெளியேற்றிடு, பட்டியலினத்திலிருந்து வெளியேற்றிடு,
வெளியேற்றிடு, வெளியேற்றிடு, வெளியேற்றிடு,
வெளியேற்றிடு, வெளியேற்றிடு, மத்திய அரசே, மாநில அரசே,
வெளியேற்றிடு, வெளியேற்றிடு, மத்திய அரசே, மாநில அரசே,
பட்டியலிலிருந்து வெளியேற்றிடு,
பட்டியலிருந்து வெளியேற்றிடு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போராளிக்கு,
சாதி ஒழிப்பு போராளிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மதுரை சின்ன உடைப்பு விமான நிலையத்திற்கு வீர திருமகனாரின் பெயரை சூட்டுக என்ற கோஷத்தோடு இங்கே நினைவஞ்சலி செலுத்தி திரும்பிக் கொண்டிருக்கக்கூடிய தேவேந்திரர் பண்பாட்டு கழகத்தினருக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். உங்கள் எண்ணம் இன்றே கூட நிறைவேறலாம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த சமூகத்தின் மீது என்றும் அக்கறை உள்ளவர்கள். நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும். இன்றே அந்த திருநாளாக கூட இருக்கலாம். அடுத்தபடியாக சென்னை கல்பாக்கம் அணுசக்தி துறையினுடைய தேவேந்திரகுல வேளாளர் மத்திய அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பாக நினைவேந்தல் இங்கே செய்யப்படுகிறது. தியாகியா.